Taste Daily. Taste the Daily.
புதிய யானை வழித்தடம் கொண்ட வரைவு அறிக்கையை உடனடியாக தமிழக அரசு வாபஸ் பெற வேண்டும் என நீலகிரி மாவட்டத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு யானை வழித்தடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இவற்றில் மூன்று நீலகிரி மாவட்டத்தில் உள்ளதாக விடியா திமுக அரசு நூற்று அறுபத்தோரு பக்கங்கள் கொண்ட புதிய யானை வழித்தடம் கொண்ட வரைவு அறிக்கையில் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் புதிய யானை வழித்தடம் கொண்ட வரைவு அறிக்கையை உடனடியாக வாபஸ் பெற வலியுறுத்தியும் வன விலங்குகளை கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் தேவர் சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட அச்சுக்குன்னு, காக்கமூலை, மாணிக்கலாடி, பொன்வயல் மற்றும் பாலம்வயல் கிராம மக்கள் வனத்துறைக்கு எதிராக வீடுகளுக்கு முன்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஸ்ரீ மதுரை ஊராட்சிக்கு உட்பட்ட மண்ணுவாயில் பகுதியில் உள்ள பொதுமக்களும் விவசாயிகளும் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்றைக்கு ஸ்ரீமதுரை ஊராட்சியில் மண்வயல் பகுதியில அவங்க அவர்களுக்கு அந்த போராட்ட தோழர்களுக்கு ஆதரவாக நடத்தக்கூடிய இந்த இருபத்தி நாலு மணி நேர உண்ணாவிரத போராட்டம் என்பது அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். மட்டுமின்றி ஸ்ரீமதுரை ஊராட்சியில் பல்வேறு கோரிக்கைகள் நாங்கள் வைத்துள்ளோம். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட வேண்டும். மாவட்ட ஆட்சியரும் அதே போல டிஎஃப்ஓ போன்ற உயர்மட்ட அதிகாரிகள் வந்து இந்த மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் ஒருவர் உயிரிழந்த நிலையில் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோர் எண்ணிக்கை எழுபத்து நான்காக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கண்ணன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதன் மூலம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டோரின் பலி எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் இதுவரை எழுபத்தி இரண்டு பேரும், விழுப்புரத்தில் இருவரும் கள்ளச்சாராயம் அருந்தி இதுவரை உயிரிழந்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சிண்டிகேட் அமைத்து குறைவான தொகைக்கு ஏலம் எடுத்த வியாபாரி மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. நடப்பாண்டு சுமார் ஆறாயிரத்து ஐநூறு ஏக்கரில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மதுரை, கோவை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் வியாபாரிகள் மறைமுக ஏல முறையில் பருத்தியை வாங்கி செல்வதாக குற்றம் சாட்டிய விவசாயிகள், வியாபாரிகள் தங்களுக்குள் சிண்டிகேட் அமைத்து ஏலத்தொகையை குறைவாக கேட்பதாகவும் இதற்கு கொள்முதல் நிலைய ஊழியர்கள், அதிகாரிகள் துணை போவதாகவும் கூறி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து சிண்டிகேட் அமைக்க உதவியதாக உள்ளூர் வியாபாரி கலியமூர்த்தி என்பவரின் லைசன்ஸை ரத்து செய்து நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். விடிய ஆட்சியில் விவசாயிகள் நிம்மதியை இழந்து தவித்து வரும் நிலை ஏற்பட்டுள்ளது.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கணக்கில் வராத பதினான்காயிரத்து எண்ணூறு ரூபாயை சார்பதிவாளரின் இருசக்கர வாகனத்திலிருந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பறிமுதல் செய்தனர். சேத்தூர் பகுதியில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ய வரும் பொதுமக்களை மிரட்டி லஞ்சம் பெறுவதாக லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு புகார்கள் வந்தன. இதையடுத்து சார்பதிவாளர் அலுவலகத்தை கண்காணித்து வந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பணியை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் புறப்பட்ட சேத்தூர் சார்பதிவாளர் கார்த்திகேயனை சுற்றி வளைத்து சோதனை செய்தனர். அப்போது கார்த்திகேயனின் இருசக்கர வாகனத்திலிருந்து கணக்கில் வராத பதினான்காயிரத்து எண்ணூறு ரூபாயை பறிமுதல் செய்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விடியா திமுக ஆட்சியில் அரசு அலுவலகங்களில் லஞ்சம் தலைவிரித்தாடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறைக்கு பயணிகளுடன் சென்ற அரசு பேருந்து நடுவழியில் பழுதாகி நின்றதால் பயணிகள் அவதியடைந்தனர். கொட்டும் மழையில் அட்டகட்டி பகுதியில் அரசு பேருந்து பழுதாகி நின்ற நிலையில் சுற்றுலா பயணிகள் வந்த பேருந்திலிருந்து டூல்ஸ் வாங்கி பழுதான அரசு பேருந்தை சரி செய்ய ஓட்டுநர் முயன்றும் பலனளிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து நீண்ட நேரம் காத்திருந்த நிலையில் அடுத்து வந்த பேருந்துகளில் அனுப்பி வைக்கப்பட்டதால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். ஓட்டை உடைசல் பேருந்துகளை மாற்றிவிட்டு புதிய பேருந்துகளை வாங்க வேண்டுமென பல தரப்பினரும் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் விடியா திமுக அரசு தொடர்ந்து ஓட்டை உடைசல் பேருந்துகளை இயக்குவதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.